நாம் தமிழர் கட்சியும் இணைந்து ஒரு எழுச்சியான ஒரு கூட்டத்தை இந்த பொன்னேரி நகரத்தில் நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தின் வாயிலாக பெரும் புகழ் போற்றும் பெருவிழா என்று அறிவித்து பகுத்தறிவு பாட்டன் அயோத்திதாச பண்டிதரை பற்றியும் தாத்தா ரெட்டைமலை சீனிவாசனார் அவர்களை பற்றியும் சமூக அரசியல் பேராசிரியர் தாத்தா மாசி ராஜா அவர்களை பற்றியும் இதுவரை இந்த பகுதியிலே தெரிந்தவர்கள் ஒரு சிலராக தான் இருக்க முடியும். ஏன் என்று சொன்னால் இந்த நாட்டிலே மறைக்கப்பட்ட மறுக்கப்பட்ட உண்மைகள் இன்னும் புதைந்து கிடக்கின்றது. அப்படிப்பட்ட உண்மைகளை எடுத்துச் சொல்கின்ற ஒரு இயக்கம் ஆதித்தமிழர் விடுதலை இயக்கம். ஆதித்தமிழர் விடுதலை இயக்கத்தை நாங்கள் தொடங்கிய காலத்திலிருந்து இந்த பகுதியிலே அண்ணன் பொதுச் செயலாளர் வினோத் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து கிட்டத்தட்ட 35 ஆண்டுகள் இந்த பகுதிகளிலே பயணம் செய்து தன்னுடைய கால் பதிவிடாத கிராமமே கிடையாது என்ற வகையிலே பல்வேறு மக்களுக்கு எங்கெல்லாம் பாதிப்பு இருக்கிறதோ எங்கெல்லாம் பிரச்சனை இருக்கிறதோ அதெல்லாம் கண்டறிந்து தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணித்து இந்த பகுதி மக்களுக்காக போராடி மக்களுடைய பிரச்சனைகளை கடந்த காலங்களிலே செய்து வந்த நன்மைகள் ஏராளம். அப்படி இந்த செயல்களை செய்து கொண்டிருக்கிற வேளையிலே அரசு அவர் மீது நல்ல செயல்களை செய்வதை இந்த அரசு எப்பொழுதும் விட்டு வைக்காது. அப்படியாகத்தான் அவர் மீது போடப்பட்ட வழக்கு தான் தேசிய பாதுகாப்பு சட்டம் என்னும் கொடிய சட்டம். அந்த சட்டத்திலே கைது செய்யப்பட்ட அண்ணன் அவர்கள் அதை ஒரு பொருட்டாக எண்ணாமல் தொடர்ந்து போராடி களப்பணி செய்கின்ற இந்த காலகட்டத்திலே இந்த நாட்டை காப்பாற்றுவதற்கு, இந்த நாட்டை மீட்டெடுப்பதற்கு இன்னும் யார் வருவார்கள் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த காலத்தில் தான் அங்கே ஒரு விண்மீனாக ஒரு சூரியனாக வெளிப்பட்டவர் தான் அண்ணன் நம்முடைய நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் அவர்கள் சீமான் அவர்கள். ஏன் என்று சொன்னால் இந்த நாட்டை வேறு எவராலும் இனிமேல் காப்பாற்றவே முடியாது, ஒருவரால் மட்டும்தான் முடியும், அது அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும் என்பதை எங்களுக்கு எடுத்துச் சொன்னதான் அண்ணன் வினோத் அவர்கள். இந்த காலகட்டத்திலே இந்த நாட்டை சுரண்டி பிழைக்கின்ற, இந்த நாட்டை அழித்து குட்டிச்சவராக்கின்ற அரசாட்சிகள் தான் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த அரசாட்சியை வீழ்த்த வேண்டும், அந்த அரசாட்சிகளை அழிக்க வேண்டும், எங்கிருந்தோ வந்தவர்களாம் இந்த நாட்டை ஆள்கின்ற ஒரு சூழ்நிலையை மாற்ற வேண்டும். நாம் இந்த நாட்டிலே வாழ்கின்ற தமிழர்கள், நாம் எல்லோரும் தமிழர்கள், நாம் யாரிடத்திலும் கைகட்டி நிற்க வேண்டாம் என்ற உரிமை குரலை எழுப்புகிற ஒரே மனிதர் தான் அண்ணன் சீமான் அவர்கள்.
அப்படிப்பட்ட உரிமை குரலை எழுப்புகிற அண்ணனுக்கு இந்த நேரத்திலே நாங்கள் மதிப்போடும் மரியாதையோடும் ஆதி தமிழர் விடுதலை இயக்கம் அண்ணன் வினோத் அவர்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த பாடம், சீமான் அவர்கள் இந்த நாட்டினுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு மனிதராக உருவெடுத்துள்ளார். அவருடைய கை ஓங்குவதற்கு ஆதி தமிழர் விடுதலை இயக்கம் எப்பொழுதும் தன்னுடைய கரங்களை கொடுக்கும் என்பதே எந்தவித மாற்றமும் இல்லை. எத்தனையோ ஏமாளிகளை ஏமாற்றிக் கொண்டிருக்கிற இந்த நாட்டிலே நமக்காக, இந்த மக்களுக்காக, மண்ணுக்காக, மரத்திற்காக, மாட்டிற்காக, ஆட்டிற்காக உயிர்களை காக்கின்ற ஒரு உத்தமனாக வந்தவர் தான் அண்ணன் சீமான் அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு உத்தமரை ஏற்றி வைப்பதிலே நாம் எந்த நேரத்திலும் நாம் சோர்ந்து போகக்கூடாது, துவண்டு போகக்கூடாது என்ற ஒரு நோக்கத்தோடு தான் இந்த கூட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தின் வாயிலாக சில செய்திகளை உங்களிடத்தில் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கிட்டத்தட்ட 35 ஆண்டுகளுக்கு மேல அண்ணன் இந்த பகுதியிலே பயணம் செய்தாலும் இந்த பகுதியிலே வருகிற பிரச்சனைகள் எத்தனையோ, சாதி மறுப்பு, சமூக விடுதலை, மத மறுப்பு, தமிழ் தேசியம் படைப்பு என்ற செய்தியை உள்வாங்கிதான் அண்ணன் வினோத் அவர்கள் எங்களை வழிநடத்துகிறார். அதே நோக்கத்தோடு தான் அண்ணன் சீமான் அவர்களும் இந்த நாட்டிலே எல்லோரையும் வழிநடத்த வருகிறார் என்பதனால்தான் சீமானோடு இணைந்திருக்கிறோம். இதுவரை உங்களில் எவரும் யோக்கியர் இல்லை, எங்கள் ஓட்டு உங்களுக்கு இல்லை என்று சொன்ன அண்ணன் வினோத் அவர்கள் ஓட்டு போட வேண்டும் என்றால் சீமான் அண்ணனுக்கு மட்டும்தான் ஓட்டு போடும் என்று எங்களை உணர்த்தி காட்டியவர் தான் அண்ணன் வினோத் அவர்கள். அப்படிப்பட்ட அவர் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் அடைக்கப்பட்டாலும், இன்று அண்ணன் சீமான் அவர்களும் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் அடைக்கப்பட்டாலும், எத்தனை கருப்பு சட்டங்கள் எங்களை ஆட்கொண்டாலும் நாங்கள் நிமிர்ந்து நிற்போம், துணிந்து நிற்போம். இந்த நாட்டு மக்களையும் இந்த நாட்டின் உயிர்கள் அனைத்தையும் காப்பாற்றுவதற்காக ஆதிதமிழ் விடுதலை இயக்கம் நாம் தமிழர் கட்சியும் இணைந்து செயல்படும் என்பதிலே எந்தவித மாற்றமும் இல்லை. அதே வழியில்தான் எந்த அரசியல் கட்சிகளையும் நம்பி நாம் போக வேண்டாம் என்று சொன்னவர் அண்ணன் வினோத் அவர்கள். என் இன மக்களே, என் இன மக்களே, நீங்கள் இருப்பீர் நெருப்பாய், என் இன மக்களே, நீங்கள் இருப்பீர் நெருப்பாய், உங்கள் தலைவர்கள் இருக்கட்டும் திராவிட கட்சிகளின் செருப்பாய் என்று சொன்னவர் தான் அண்ணன் வினோத் அவர்கள். அப்படிப்பட்ட அண்ணன் அவர்கள் இன்று ஒரே கட்சியை மட்டும் ஆதரிக்கிறார் என்றால் அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அப்படியாகத்தான் இன்று காமராசர் போன்ற பெருந்தலைவர்கள், கக்கன் போன்ற பெருந்தலைவர்கள் இந்த நாட்டை எப்படியெல்லாம் ஆண்டு கொண்டிருந்தார்கள் தெரியுமா? அவர்கள் ஆண்ட நேரத்திலே ஒருத்தரை நல்ல செயலை செய்கிறார்கள் என்றால் அந்த ஒருவரை நீங்கள் செய்வது சரியில்லை, நான் திருத்தி செய்கிறேன் என்று வருகிறவர்கள் அதை விட மேன்மையாக செய்ய வேண்டும். ஆனால் இந்த நாட்டிலே காமராஜர் ஆட்சிக்கு பிறகு வந்த இந்த திருட்டு திமுக சரி, அனைத்து கட்சிகளும் சரி, இந்த நாட்டை மிகவும் கேவலமான ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றால் அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை நாம் இந்த நாட்டிலிருந்து விடுவிக்க வேண்டும், இந்த நாட்டிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்றால் அண்ணன் சீமான் அவர்கள் தலைமையில் ஒருங்கிணைந்தால் மட்டுமே இந்த நாட்டை மாற்ற முடியும், வேறு எவராலும் மாற்ற முடியாது என்பதை இந்த நேரத்தில் உறுதிபட சொல்லுகிறேன். அதே வேளையில் தான் இந்த நாட்டிலே இப்பொழுது ஒரு சின்ன விஷயம் நடந்து கொண்டிருக்கிறது. கல்வி உரிமை சட்டம், RTE, right to education என்ற ஒரு சட்டத்தை இந்த நாட்டிலே நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அந்த கல்வி உரிமை சட்டத்தின் பிரகாரம் மாணவர்களுக்கு கல்வி கற்க வேண்டும் என்ற ஒரு சட்டத்தை இந்திய அரசு போட்ட சட்டத்தை இந்த நாட்டிலே இந்த தமிழக அரசு இன்று இப்பொழுது ஆளுகிற திருட்டு திமுக அரசு இந்த நாட்டிலே அந்த பிள்ளைகளை, ஏழை பிள்ளைகள் படிப்பதின் வயிற்றில் அடித்திருக்கிறார்கள் என்றால் இதை விட கொடுமை என்ன? கல்விக்கு உரிமை இல்லை, கல்விக்கு பணம் இல்லை, கல்விக்கு கொடுப்பதற்கு அந்த பள்ளிகளுக்கு பணம் கொடுப்பதில்லை. ஆனால் இலவசம் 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 என்று 1000 ரூபாய் கொடுத்து 500 ரூபாய் கொடுத்து இலவசை கொடுத்து மக்களை ஏமாற்றி வைத்திருக்கிறார்கள். அந்த இலவசத்துக்காக ஏங்குகிற ஒரு நிலைமையில தான் இந்த மக்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். மக்களுக்கு தேவையான வேலை வாய்ப்பையும் அவர்களுக்கு தேவையான அனைத்தையும் கொடுத்து விட்டால் இவர்கள் ஏன் இந்த 1000 ரூபாய்க்கு போய் நிற்கப் போகிறார்கள்? 1000 ரூபாயை கொடுத்து விட்டு அது நாள் ஒன்றுக்கு கணக்கு போடும் பொழுது 33 ரூபாய் கணக்கில் வருகிறது. ஆனால் அந்த வீட்டிலே 33 ரூபாய் கொடுத்துட்டு 200 ரூபாய் கொண்டு போய் குடிகார அந்த ஒயின் ஷாப்பிலே கொடுத்து அவர்களை கெடுக்கிற ஒரு நாட்டின் நிலைமையை மாற்ற வேண்டும் என்றால் அண்ணன் சீமான் ஒருவரால் தான் முடியும் என்பதை இந்த நேரத்தில் உறுதியோடு சொல்கிறேன். மக்களே, வந்திருக்கிற நீங்கள் யோசியுங்கள், அவர் சொல்கிற கருத்துக்களை யோசியுங்கள். ஒவ்வொரு நாளும் அவர் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒவ்வொரு செயல்களும் ஒவ்வொரு மனிதனையும் கண்டிப்பாக ஒரு நேரத்திலே அவருடைய மனதை தொடும் என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை. பொறுத்திருப்போம், காத்திருப்போம் என்பதை சொல்லிக்கொண்டு மழை துளி விழுகிறது, எங்கெல்லாம் விழுகிறது? அது ஆற்றிலே விழுந்தால் அது ஆற்று நீர், கடலிலே விழுந்தால் கடல் நீர், அது குளத்திலே விழுந்தால் குளத்து நீர், சாக்கடையிலே விழுந்தால் சாக்கடை நீர். ஆனால் ஒரு சிப்பிக்குள் விழுந்த மழை நீர் முத்தாக மாறுவது போல் நாம் எல்லோரும் சிப்பியாகிய சீமான் இடத்தில் விழுந்திருக்கிறோம். ஆகவே நாம் முத்துக்களாக தான் ஜொலிப்போம் என்பது எந்தவித மாற்றமில்லை என்று சொல்லிக்கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
தோழர் அவர்களுக்கு நன்றி.